ஹாய், இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். இட்லி மாவுக்கு வந்து எப்படி ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி. நான் இந்த உலக்குக்கு அரை உலக்கு வெள்ளை உளுந்து, அப்புறம் கொஞ்சோண்டு கருப்பு உளுந்து, வெந்தயம், அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு ஜவ்வரிசி சேர்த்து ஒன்றா போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி பார்த்தோன்னா வந்து தோசை வந்து தோசையோ இட்லியோ சாஃப்டாக வந்து வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடுன்னா, கீரை போட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ஃபஸ்ட்டு அதுக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா தனியாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து அதில் வந்து வதக்குற மசாலா ஒன்று இருக்குது. அதில் என்னென்னலாம் இருக்குன்னா, வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் துருவுனது, வெந்தயம், பூண்டு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி மிக்சியில் வந்து ஒன்றா போட்டு அரைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தொட்டுக்கைக்கு வந்து வாழைக்காய் வறுவல் வந்து வாழைக்காவை போட்டு அதில் மிளகா பொடி, உப்பு, பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு அரிசி மாவு இதை போட்டு ஃப்ரை பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். இந்த அரைச்சிருக்கேன் பாருங்கள் அந்த மசாலா வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு. சாதா அந்த இதில் மண்சட்டியில் என்ன வச்சுருக்கேன்னா, புளித்தண்ணி, வெறும் புளித்தண்ணி ஊற்றி அந்த மசாலா அரைச்சதையும் போட்டு காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக கீரை போட்டு இறக்குனோன்னா புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இந்த சைடு பை சைடு வந்து மாவு வந்து அரைச்சிட்ருக்கு. ஒரு ப நம்ம போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அது மண்பானை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆஃப் பண்ணாலும் கொதிக்கும். அதில் அதில் சூட்லேயே அந்த கீரை வந்து வெந்துடும். மாவு வந்து சைட் பை சைடாக அரைச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட் சாப்பாடு சாப்பாடு புளிக்குழம்பு, அப்புறம் வந்து தொட்டுக்கைக்கு வந்து வாழைக்காய் வறுவல். Thank you.